தின தினமுள்ள வெள்ளக போட்டிட வீரன்னா நல்ல ஆரவார கொண்டு அரபர சுரன்னா அனைவரும் மடியோட ஆட்டி படைப்பட அனைவரும் மடியோட ஆட்டி படைப்பட பாதத்தில் சரணு தின தினமுள்ள
சூரனான் வீரனான்
பகவான் இருக்கன்னு பயந்து ஓடுவ பகவான் இருக்கன்னு பயந்து ஓடுவ பகவதி யாவரும் சரணு தின தினமுள்ள
வீரனான் அரபரபல சூரனா.
திக்கற்ற திரண்டு வர இந்த சத்தியபுர நாட்டை ஆண்டு வரும் சத்தியசீல மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் கிருஷ்ண கோடி என்று கொண்டு முறையாது இல்லாமல் நிறைவோடு பரிபாலனை செய்து கொண்டு அனுதினமும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய அவை காவலை கடவில்லையே.
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோழை வத்த வச்சுக்கிட்டு எத்துணை சப்பி மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா my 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 மைமா மாமே உனக்கு தாமா.
ஏய்
மரியாதை கட்டு போடா.
வந்ததுமே அசிங்கமா பேசுறாங்க. ஏய்
மரியாதை கட்டு புண்டா.
தம்மா துண்டுல என்ன வார்த்தை பேசு மரியாதை? ஏய் எங்க போற?
உம்மால சொம்பு பாருங்க வாடா.
சொம்பு பாருங்கம்மா வாடகை. என்னடா இப்பதான் வந்து அதுக்குள்ள கீழ ஏமா வழி விடுப்பா வழி.
போடாட்டா
ஏய்
பாக்கல அடங்கம்மா போடா.
எப்பவுமே என்ன வார்த்தை கேக்குது?
தூத்துனா பாடு.
இந்த பாட்டை எடுக்கடா அவனை. வாடகை எங்க வர இருக்க?
எதா
எதுக்குடா வந்தா? இறங்கி வர சீக்கிரம். வாடகை வா, மரியாதை சொல்ல சீக்கிரம் வர.
டேய் உன்ன வர சொன்னா
வா சீக்கிரம் வந்துரு. வடங்க.
உன்னை எவன்டா வர சொன்னா?
டேய் வா, யார் பசி சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
டேய் நீ எவன்டா வர சொன்னா? நான் சப்போர்ட்டா
வா, வழி விடு, வழி விடு.
போடாட்டா.
என்னடா பண்ண பாடு அவன.
வா.
கட்டி எடுக்கிறான், கள்ள சொல்றான், அவனை வர சொல்ல மரியாதை. அவனை வர சொல்ல, போ, மரியாதை வர சொல்ல, வணங்க வர சொல்லு. ஏய் வா, கேளு போ, அவனை கேளு போ.
டேய் எவரா டேய்
என்ன
என்ன சார கவர் எடுக்கிறாமா?
குழந்தை அழுது பாரு, தொடையில மண்ணு வச்சு திரும்ப.
ஆமா, குழந்தை விட தோட்டத்துல மண்ணு வச்சிருக்கணுமா? மண்ணு வச்சிருக்கணும்னா அழுகு நிறுத்துருமா?
வாடா வாடா.
அவனுக்கு வர சொல்ல, அவனை வர சொல்லு.
நாலு எலும்பு
உங்களோட பேசாத போடா.
ஆமா மச்சான், நான் யாரா வந்து மச்சான்? ஏய்
நாலு எலும்புல
பேசாத.
அட்ரா ஒட்ரா
என்னடா பூமியில தங்குற மாதிரி சாமியா ஓடியாந்துடா பாடு.
டேய் சும்மா
ஏய் வாங்க, வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாடா.
என்ன? டேய் அவராண்டி கடமை வாங்கிட்டு வந்துக்க நெர்றா.
ஆமா, இங்க வாங்க.
என்ன என்ன
எதுக்கு வந்தீங்க?
கூத்தாடு
எதுக்குடா வந்தா?
ஆட்டாடத்தானே கொண்டு வந்தா?
ஆமா,
ஒருத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடித்துக்கடா கொண்டு வந்தா.
இதுக்கு பார்த்தாடா.
என்ன உன்னை மட்டும் தானே அடிக்கிறான், என்ன அடிக்கலாமா?
ஆ உன்ன ஒருத்த வாங்குடா.
சொல்றான் நாம கூட
ஏய்
ஏமாந்த பயிரியா தாலியா இருக்கிறான்.
ஏன் வந்தீங்க?
டேய் வாழைக்கரவன்
ஒருத்த பேசாத புடிச்சு அறுத்துருவேன்.
இதுக்கு பார்த்தா இதுக்கும்
பேசுனா புடிச்சு அறுத்துருவேன்.
பஸ்.
இதுக்கும்
ஏய்
இதுக்கும் பார்த்தாடா. அம்மா துண்டு இல்லை. டேய்
என்ன கீழே ஊத்துனா வாங்கிதான் தரேன். அவன் அடிக்கிறான், அதை கேட்காத. என்ன கீழே ஊத்துறது மட்டும் தான் உன் கண்ணு தெரியுதா?
சூட விசார
டேய் பேசுனா சூத்து அறுத்துருவேன்.
சூத்த அடிச்சுடுவா.
அறுத்து காய வச்சிருவா.
ஏய், இப்ப கடை வச்சிருந்தேனா?
டேய் அவரு ஓத்த உங்க அம்மா கேக்குற, அவரு சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
ஆமா என்னடா?
அம்மா உண்டு, அம்மா உண்டு பையன் நேத்து பழஞ்ச மழையில
ஏய் எத்தனை பேசாதடா.
பார், அதுக்கு தூக்குறா பாரு.
என்னடா பாடு அடிக்க வரேன்னு இங்கதான்
ஏ தம்பி உக்காரா.
எதுக்கு வந்தீங்க?
என்ன ஆட்டாடுதானே ஆட்டாடுதானே கொண்டு வந்தா?
எதுக்குடா வந்தா? ஆமா,
ஒருத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிற நியாயமா?
இதுக்கு மொத்தமா
சின்ன பையன் கூட போகாத போட்டு அடிக்கிறேடா.
அடிப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடைப்பேன் நானு.
சின்ன பையன் சின்ன பையன் இந்த மாதிரிலாம் பேசலாமா?
அவன் அடிக்கிறான் நான் பேசுறேன். அவன் அடிக்கிறான் நான் பேசுறேன்.
டேய் அடிப்பேன்.
என்னடா கை நிற்கு, என்னடா பாடு அவன் நான் வா அடி வா அடி வா வா அடி வா வா.
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகும்டா.
டேய், அடிப்பா ஓதிப்பா சும்மா இல்ல.
நேத்துக்க
பணம் பணம் குத்துக்கிறேன், பணம் கட்டு கட்டு கட்டா.
பணமா?
ஆமாண்டா,
போனா
என்னடா பணம்?
ஏன்
வாத்தா உங்க அம்மான்னு கேக்குறான், சூத்த அரைப்பொண்ணு கேக்குறான், கையில கடிக்கிறதுல எடுத்து அந்த அடிக்கிறான்.
எல்லாத்தையும் எடுத்து அடிக்கிறேன்.
பணம் பணம் என் குத்துனியா? தாத்தா அர்றா
கட்டு கட்டா வாங்கிறடா பணம்.
அதான்
கட்டு கட்டாவா?
கட்டு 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 கட்டா 1250.
எவ்வளவு கொடுத்தா?
செருப்பால.
1250 ரூபாய். கட்டு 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 கட்டு.
பணமா தெரியாது.
என்ன ஒரு 15 கட்டு இருக்குமா?
டேய், பணத்தை இங்க வச்சுட்டு எங்கடா போய் போட்டு போ.
எதா?
பணத்தை இங்க வச்சுட்டு ஓடி போடு. நீ வந்தா பாரு,
டேய், பணத்தை யாருன்ற குத்தா?
அவர் நின்னுக்கிற ஸ்டைல பாரு.
என்ன வாட்டம் அதட்டா பாரு. டேய் டேய், பணத்தை நீ கேட்டடா. பணத்தை இவன் கேட்டடா. வீட்டை தேடி போனேன், வீட்டுல ஆள் இல்ல.
வீட்டுக்கு போனேன், ஆள்
அவன் பணத்தை அவங்க அம்மாட்ட தான் நான் கொடுத்தேன்.
உம்மா தான் பணத்தை வாங்கினால.
எங்க அம்மாவா?
இதுக்கு சாட்சி யாரு?
யாரு?
அவன் பொண்டாட்டி பவித்ரா.
டேய்
பவித்ரா இல்ல, பொம்மி.
டேய் டேய், உன்னை எவனை கேட்டானாடாப்பா? உன்னை எவனை கேட்டானா?
வர சொல்ல கூட மெசேஜ் பண்ணி வர,
என்னடா?
என்ன பண்ணாரு?
I miss you.
டேய், அட உன்னை எவனை கேட்டானாடா?
டேய், பணத்தை வச்சுட்டு ஏன்னா ஓடி போடு சீக்கிரம்.
எது?
பணத்தை வச்சுட்டு சீக்கிரம்.
Cut பண்ணி எடுத்து விடுங்க.
ஏய், எங்கனா விட்டுக்கிட்டு போறேன்.
கட் பண்ணி
அவள் தான் என் குடும்பமே வேலைக்கு ஏறி போடுவான்.
என்னப்பா நீ வரணும்னா நான் ஆர்டர் தோட்ட சாப்பிட்டு
ராஜி காமிச்சிடுறா,
டேய்
ராஜி காமிச்சிடுற விடு.
மூக்குல டீப் சொல்லுவாங்க.
டேய், அந்த டீப் லைட் எடுத்து கடி பண்ண நான் போட்டேன். டேய், பணத்தை யாருன்னு கொடுத்தா? எங்க அம்மா வேண்ட. இதுக்கு சாட்சி என் பொண்டாட்டி. இவனுக்கு ரெண்டு பேர் தானே?
ஆமாடா.
பேருப்பா
பவித்ரா.
பொம்மி பொம்மி
பொம்மி.
ஆடா டேய், அவர் தான் கரெக்டா சொல்றாருல, உனக்கே அது நீ சொன்னதான்.
பவித்ரான்ட்டு அவங்க தங்கச்சிப்பா அது.
அட
பொம்மி.
என் தாக்காருக்கு நீ ஒரு ஆளு போதும், ஒரு ஆளு. டேய், பணத்தை இவங்க ரெண்டு பேரும் தானே கொடுத்தா?
ஆமாடா.
அவளுக்கு வச்சுக்கிடா.
அட பையன், டேய் டேய், என்ன வார்த்தை பேச பாரு அந்த பையன், என்ன வார்த்தை
என்னது
டேய், எங்க அம்மா என் பொண்டாட்டி கொண்டு வந்து வச்சுக்கோ.
பேச பாரா. ஐயோ,
உம்மாவியா?
ஆமா,
டேய், என்ன வார்த்தை பேசுற பாரு. டேய்,
உங்க அம்மாவியா?
டேய், கூட்ட வச்சுக்கோ.
அப்ப உங்க அப்பா போய் எங்க அடிப்பாரு?
பணத்தை அங்க கொடுத்துட்டு என்ன வந்து அடிக்கிற சொல்லாம அவன் என்ன வார்த்தை பேசுற மாதிரி அவன். டேய், என்ன வார்த்தை பேசுறீங்க?
வராத மூத்திரத்தை நீங்களே வர வைக்கிறீங்க.
அவன் ஒண்ணு சொல்றான், இவன் ஒண்ணு சொல்றான்.
சாப்பிட்றா சாப்பிட்றா.
அவர் அன்னதானம் போடுறாரு. சாப்பிடு
அதான்
ஏய், இவா இவ்வளவு கௌரவமா இறங்கி வர்றியா?
ஓ ஆ,
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அடங்கோத்த கேட்டா மாதிரி கேள்வி.
வாடா, அடிடா வாடா.
அவனை கொடுத்தாடா என்னடா உம்மான்றான் அவன்.
மேல வாப்பா.
டேய் என்னடா தொழில் தெரியும்?
ஏய், இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்.
கலைதேவி.
அடா பாவி, டேய் இதுவா வேஸ்டியா?
கலைதேவியா?
டேய், சுத்த வேஸ்ட்டா, சுத்த வேஸ்ட்.
வேஸ்டா?
வேஷம்.
ஆமாச்சான், வேஸ்ட் தான்.
மச்சான் உனக்கு, மச்சான் உனக்கு இதுவாடா சுத்த வேஸ்ட் பாவிய.
நான் சொன்ன வேஸ்டா, வாடா நம்ம போயிடலான்னு கேட்டேன்.
யாருக்கிட்ட கேட்டா? யாருக்கிட்ட கேட்ட சொல்லு.
நானே எல்லாரும் கடுப்பு.
ஓ இது வேஸ்ட்.
இதுவா வேஸ்ட்?
டேய், இதை விட்டு எனக்கு 1008 தொழில் தெரியும். என்ன
இதான் வேஸ்ட் ஆச்சு. ஊருக்கு முன்ன வந்து ஏன் வேலை உட்காந்தா?
ஊர் சோறு துண்டுறதுக்கு
அதான் நான் பார்த்தேன்.
நல்லா ருசியா இருக்கும்.
ம் போ, ஒன்று இருக்கும்போது மிச்சம் மீதி.
எதனா இருக்குதா?
ஆ
வர சொல்றாங்க, நான் புடிச்சிட்டு போறேன்.
போ போ போ.
போ, தண்ணி ஊற்றி ஐஸ் பிரியாணி வச்சிருப்போம்.
டேய், இது எதுக்கு? இதை விட்டா எனக்கு 1008 தொழில் தெரியும்.
அட போடா,
அவர் தெரியுங்க வாஜரா,
1000 தொழில் பாய்கோ.
வணக்கம் வாஜாரே.
என்னை வளர்த்து விட்ட தெய்வமே.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
ஜட்டி மேல போட்டு அதுக்கிற வாஜாரு
சொல்லக்கூடாது.
உன்னை இவனை வந்து விட்டான்.
கையை கட்டுற வாஜார் நீங்கிற ஹரிச்சந்திரா.
ஓ, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. இரு, காசு கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வரேன், இரு.
டேய் டேய்
வாஜார் வாஜாரா
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இரு, நல்லா இரு.
பாயிடு சட்டியில் வை.
யாரா பாயில சட்டி ஓட்டி பிடிச்சி வச்சுக்கிறான்.
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவ பழம் வித்துங்க அண்ணா.
டேய், யாரா கேட்டாங்களே இருப்பாங்க.
போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிற
திமிரு பாருதுக்கு
ஓத்தான்ற உம்மான்ற
எட்டதுமே பார்த்தா என்னைக்கு பிடிச்சி எந்த ஊர்ல கும்மிற போறான்னு தெரியல.
என்ன என்னடா முறைக்கிறா? என்ன?
பேச்சு பேச்சா இருக்கணும். என்ன என்ன இருக்கணும்.
ஏய், என்ன வேலை தெரியும்?
இதை விட்ட நான் 1008 தொழில் தெரியும்.
ஏய், என் சிசி பிள்ளைய கேளு.
சிசியம் புள்ளியா?
தெய்வமே ஐயா வாஜாருக்கு தெரியுங்க.
சிசியம் புள்ளியா நீ?
ஐயோ என்ன அவர் தண்ணி மொண்டாருன்னா மொண்டாருவேன்.
சரி, இந்த தொழில் ஏதாவது ஒரு தொழில் சொல்ல சொல்ல அவனை
ஐயாவுக்கு ஐயா வாஜாரா சொல்லு.
அட நல்லா இருப்பேன்.
தாத்தா தாலியா இருக்கணும் வாயா.
சொல்லு, ஏதாவது ஒரு தொழில் சொல் சொல் சீக்கிரம்.
ஞாபகம்க்குதா?
என்னது
ஒரு 10 மாசத்துக்கு முன்னாடி இந்த நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடி
என்னது?
விற்க நானு.
நம்மள டொம்க்கு நக்கடி. ஆமா வாங்கலம்மா வாங்கலம்மா ஓ மரகரா எத்தனை நாள் போடுறேன்.
என்ன வேலை செஞ்ச? டேய், என்ன வேலை செஞ்ச?
அட பம்பையில சிலம்பாடிருந்தங்க. சிலம்பாடிருந்த உண்மைதான். இவன மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டாங்க.
டேய், என்ன மென்டல் மாதிரி யாரு நீ?
நான் மென்டலா
ஆமா.
கம்பெனியும் மென்டல் கம்பெனி. ஒரு 15 மென்டல்களை ஒன்னா சேர்த்துக்கணும் ஆடிங்கிறோம். எல்லாருக்கும் மாத்திரை காலியாகி போச்சு. இந்த மாதிரி மென்டல் நம்பர் 1.
ஆமா. டேய், யார் வீட்டுக்கு வந்த?
ஓ, அது விட்டா அதுல ஒரு 10,000 ரூபாய் தரணும்.
தரணுமா? அதான் டெய்லி வந்து கேட்டுக்கிறானா உன்னை பட்டு எடுக்கா?
எவ்வளோ?
10,000 ரூபாய்.
10,000 ரூபாய். அந்த கம்பெனில
ஏன்டா பாவிடே, அறிவில்லை உனக்கு?
சொல் சொல்.
எவனா காரியமே மாட்டா உன்ன?
பக்கத்துல இல்ல வள்ளி நாடக மன்றம் அண்ணாதுரை, அவருக்கு ஐயா 50,000 ரூபாய் தரணும்.
என்னது? ஆமா ஆமா.
ஆமா, அவர் தானே எனக்கு 1 லட்சம் தரணும்.
ஓ ஆரணி பக்கம் பேக பிடிப்பாங்க போய்.
அண்ணாதுரை தான் எனக்கு 1 லட்சம் தரணும். உன்ன அவர் பார்க்காதுக்கிறான், எனக்கு பயந்து ஓடிக்கிறாரு.
அடிச்சு விட்டுடுறோம்.
வாங்க
ஏய், இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு பயிற்சி பட.
பார்த்து போடா சாரா கடை. டேய்,
என்ன கடப்பா?
சாராய கடை.
ஒரு காலத்துல ஓன்னு ஒன்னு ஊரு தண்டா இது சாராய கடையா?
ஆமா,
வை ராஜா வை. உம்மால கள்ள குட்டியில கண்ணு குட்டி வாங்கினா பாருவோத, அதே போல காலை ஒட்டுங்க பொக்கப்பள்ளி பக்கத்துல படுக்க வச்சிருக்கு.
தேவையாடா இது?
அதை நான் பாத்துக்கிறேன், அதை நான் பாத்துக்கிறேன்.
தேவையா இது?
ஏய், நீ ஆட்டடாத, ஏன் கூட வந்துரு.
நான் வர மாட்டேன்ப்பா.
போப்பா, அந்த 50,000 கட்டிடலாம் போ.
ஏய், நான் வர மாட்டேன்.
ஏ, உனக்கு அருமையான தொழில், நல்ல வருமானம்.
என்ன தொழில சொல்றா சீக்கிரம் பாய். என்ன வேலை?
என்ன வேலை? எந்த சாராய கடை.
சாராயப்பம்
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகர கடை படுத்துற, என் கூட வந்துரு.
பக்கத்துல சாகடா கடை. ஆமா, உந்து என்ன வேலை?
ஆமா, என்ன வேலை? எந்த விக்கிற வேலை.
எந்த
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை.
என்ன வேலை?
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
ஒண்ணு சவுண்டா என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாத்திரது மாத்தம் எதவ கணக்கல்லனா அம்மால நக்கு உம்மால திருப்பி திருப்பி
நக்க
ஏய், வணங்க, சீக்கிரம் வந்துரு மாவன. இறங்கி வந்தா அவன் தான் கால் இருக்காது உனக்கு.
என்னது?
சீக்கிரமா அடிக்க மாட்டேன் உன்னை இனிமே.
அடிக்க மாட்டேன்னு சொல்லு. அடிக்க மாட்டேல்ல?
வா
அது கீழே போடு.
போட்டுடா.
நான் அவனை வந்து கூப்பிட்டேன் தான் வருவேன்.
யாரா?
தான் அவனை தான்.
ஏய் மண்டில போய் கூப்பிடுறான்.
நீ நம்பர் 1 பண்ணி செல்லா. என் தங்கம் வாடா, என் செவிட்டு வாடா, செவிட்டு வாடா. சும்மா சும்மா அப்ப கிள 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 கிள.
என்ன வேலை உண்டு? என்ன வேலை?
சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டியா?
யா தப்பா வராத, தப்பா வராத.
ஆட்டுக்குட்டி முட்டை யானை குட்டி.
ஏய், என்னடா கால தாமதம் என்றால் கட்டுகளை கொட்டி இறக்கிறார்.
விடுங்க ஐயா. அவன் 3ஆம் நம்பர் மனுஷன்.
ஏய், இந்த நாட்டின் பெயர் என்ன?
தமிழ்நாடு ஆந்திராவோட ஆப்பிரிக்கா குரங்கு.
ஏய், சத்தியபுரி நாடு. சத்தியபுரி, சத்தியபுரி.
சட்டையா பாரு வாயில போட விட்டு ஆட்ட ஆட்ட.
இந்த நாட்டை ஆண்டு வரும் சத்தியசீல மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விஸ்வகோட்டி, அமைச்சர் விஸ்வகோட்டி, விஸ்வகோட்டி என்று பெயரோடு வருகிறேன்.
வாழ்க.
எனக்கு நிகர், எனக்கு எதிரே.
யாரும் இல்லைங்க, அவன் ஒரு ஆள் தான்.
ஐயோ டேய்,
அட கேட்கிற கேள்விக்கு பதில்.
அப்படியா? சத்திய உலகில எந்த நிகர், இந்த உலகில எந்த நிகர்?
ஆமா.
இந்த உலகில் எனக்கு நிகர் ஏது?
எனக்காக இந்த உலகிலே ஏது?
எனக்கே இந்த உலகில் ஏது?
உலகம் என்னைய போட்டிட, உலகம் என்னைய போட்டிட, அனைவரும் வந்து பாருங்கள். எனக்கு ஏன் இந்த உலகில்?
யாரு
அப்படி நிகழலாமா? ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டு வருகிறேன்.
உண்மை
நாட்டு மக்கள் அனைவரும் என்ன பற்றி பேசுறாங்க?
வாயால போட்டுகிறார்கள்.
அப்படியா? மன்னர் ஏதோ ஆலோசனை கூட்டம் கூட்டி இருக்கிறார்.
ஓ.
சென்று மன்னரை கவனிக்க வேண்டாம்.